அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்து வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அடர்ந்த காட்டின் உள்ள ஒரு குளம், அருமையான அன்ன கூட்டங்கள் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருந்தது. அதனுடைய மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் அதனுடைய தலைவர் காரணம். நல்ல முறையில் நிர்வகித்து நடத்தி சென்று கொண்டிருந்தார். அந்த அன்னப்பறவைகளுக்கு வந்து ஒரு அழகான நண்பன் இருந்தான். அந்த நண்பன் ஆந்தை. மரத்து மேலே இருந்து அனுதினமும் வந்து பேசுவான், எல்லாம் பகிர்ந்து கொள்வான். அந்த ஆ அந்த ஆந்தைக்குள்ளே ஒரு பொறாமை இருந்தது, ஒரு வஞ்சனை இருந்தது, ஒரு எரிச்சல் இருந்தது. ஏன் நான் இந்த அன்னப்பறவைக்கு ஒரு தலைவர் இருக்கார், தலைவர் சொல்லதை எல்லாம் கேட்காங்களே, எனக்கு இப்படி ஒரு கூட்டம் இல்லையே, நானும் தலைவனாக இருந்து எப்படியாவது என்ன செய்யணும், கட்டளை கொடுக்கணும் அப்படின்னு அது நினச்சிட்டு இருந்தது. இப்படியே நினச்சி நினச்சி பார்த்து அதனால் முடியலை. ஒரு நாள் அப்படியே யோசித்து கொண்டே ஊர் பக்கத்தில் போகும்போது நிறைய ஆட்கள் கூடியிருந்தாங்க. கையில் கம்பு, கத்தி, அருவா எல்லாம் வச்சுக்கிட்டு போருக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அப்போ அதை தலைமை ஏற்று செய்யக்கூடிய அந்த தலைவர் வந்து எல்லா விதமான போர் நடவடிக்கைகளையும் ஒழுங்குமுறைகளையும் கையாளக்கூடிய யுக்திகளையும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு கடைசியாக போவுன்னு அறைகூவல் விட்ட உடனேயும் எல்லாரும் அப்படியே சத்தம் போட்டுட்டு வெற்றி நமதே, வெற்றி நமக்கு தான், நாம் ஜெயிப்போம் அப்படின்னு எல்லாரும் சத்தம் போட்டுட்டு போகக்கூடிய நேரம் பார்த்து இந்த ஆந்த மரத்திலிருந்து சத்தம் போட்டுட்டு உடனே அந்த படைத்தலைவன் வந்து கையை அமை அப்படியே நீட்டி உயர்த்தி எல்லாரையும் பார்த்து அமருங்கள் அமருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து சண்டைக்கு போக வேண்டாம். ஏன்னுன்னா ஒரு ஆந்தை வந்து கூட்டுட்டு அது அபசகுனம், வேண்டாம், எல்லோரும் கலைஞ்சு போவோம், நாளைக்கு வரும் அப்படின்னுது. அப்போ இந்த ஆந்தைக்கு வந்து ஒரே சந்தோஷம், நான் சத்தம் போட்டேன் எல்லாரும் அப்படியே அமைதியாக இருந்துட்டாங்க, கலைஞ்சி போயிட்டாங்களே அப்படின்னு இப்படியே யோசிச்சுக்கிட்டே போச்சு. மறுநாளும் அதேமாதிரி அதிகாலை நேரம் வந்தது. இந்த ஆந்தை ஃப்ரெண்டு அண்ணன் அன்னத்தை பார்க்காம நேரே இங்கே தான் வந்தது. அதே மாதிரி மக்கள் கூடியிருக்காங்க, ஆலோசனை வழங்கப்படுகிறது. கடைசியாக எல்லாரும் சத்தம் போடுறாங்க. போருக்குன்னு கிளம்ப போகிற நேரம் இந்த ஆந்தை சத்தம் போடுது. அப்படியே எல்லாரும் அந்த படைத்தலைவன் நிப்பாட்டுகிறான். எல்லாருமே அமைதியாக நின்று விடுதாங்க. போகலை, போருக்கு போகலை, கலைஞ்சி போயிருந்தாங்க. அபசகுன சத்தம் கேட்டுட்டு அபசகுன சங்கு ஊதிட்டு வேண்டாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. வெற்றி கிடையாது, தோல்வி அடைந்துருவோம், புறமுதுகு காட்டிடுவோம் அப்படின்ட்டு திரும்பி போயிட்டாங்க. இது இந்த சந்தோஷ மகிழ்ச்சினால் அந்த அன்னப்பறவையினுடைய தலைவர்கிட்ட போய் சொல்லிச்சு, உனக்கு தான் ஒரு கூட்டம் இருக்குன்னு நீ நினச்சி சந்தோஷப்படுத்தியா, எனக்கு பாரு, நான் மனிதர்களே ஆட்டி படைக்கின்ற வல்லமை எனக்கு இருக்குது. என் சத்தத்தை கேட்டால் எல்லாரும் பயந்து நடவாங்க, கீழ்ப்படிவாங்க, ஏற்று பேச மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க, வேணா வந்து பார் அப்படின்னு வந்து சொல்லிச்சு. அப்படியா, அப்படி இருக்கா, இல்லை நீ வந்து பார் அப்படின்னு. மறுநாள் காலையிலே நீ இங்கே வா அப்படின்னோடனையும் இந்த ஆந்த காலையிலேயே போய் அந்த அன்னத்தை கூட்டிகிட்டு அந்த ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மரக்கிளைக்கு போச்சு. அங்கே போய் இந்நேரம் உட்கார்ந்த மாதிரி அந்த இடத்துல உட்காந்துட்டு இந்த அண்ணன் அப்படி தூரத்துலேருந்து பார்க்கு, ஐயோ மக்கள் கூட்டம்லாம் இருக்குது, கையிலெல்லாம் ஆயுதங்களை வைத்திருக்காங்களே, உயிருக்கே ஆபத்தாக வருமே, இது என்ன வினையாக முடிய போதோ, என்ன விதமான க முடிவு வரப்போதோ அப்படின்னு அதை அஞ்சிக்கிட்டு அப்படியே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடுநடுங்கிட்டு இருந்தது. அந்த வேலையில் அந்த ஆட்களுக்கு வந்து அந்த படைத்தலைவன் வந்து அப்படி உற்சாகப்படுத்தி போவோம்னு அப்படி சத்தம் சத்தம் கொடுத்தோன்னே எல்லாரும் ஆ வெற்றி நமதே, நம்ம ஜெயிப்போம் அப்படின்ட்டு வந்து சத்தம் போட்டு அப்படியே முழக்கமிட்டுட்டு அப்படி கிளம்ப போகிற நேரம் இந்த ஆந்தை எந்நேரம் ரெண்டு நாள் செய்த மாதிரி அப்படி சத்தம் போட போச்சு. அது அப்படி சத்தம் போடறதுக்கு முன்னால் ஒரு ஒருத்தன் அம்பை எய்தி அதை கொன்று விட்டான். ஏன்? ரெண்டு நாள் இந்த ஆந்தையினுடைய சத்தத்தினால போருக்கு சென்று வெல்லக்கூடிய போர் வந்து நிற்கப்பட்டது, அபசகுனம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி வந்து அது வந்து அப்படி சத்தம் போட்டுறக்கூடாது, நம்மளுடைய செய்யக்கூடிய அந்த முயற்சி வந்து தோல்வியாக போயிடக்கூடாதுன்னு அதை கொன்னுட்டாங்க. அந்தோ பரிதாபம், அந்த ஆந்தை தன்னுடைய உயிரையே விட்டுது, உயிரையே பணையம் வச்சுட்டு. இதே மாதிரி தான் அநேக நேரம் வந்து நம்ம அடுத்தவருடைய வாழ்க்கையில் வந்து தலையிடுதோம், அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுதோம், வன்கண் அடையுதோம், பெருமைப்படுதோம். நம்ம இப்படி இந்த பெருமை இருந்ததுன்னா, பொறாமை இருந்ததுன்னா, வஞ்சனை இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடைய முடியாது. எப்படி இந்த ஆந்தை அந்த அண்ணன் தலைவரை பார்த்து பொறாமைப்பட்டு நானும் தலைவர் ஆகணும்னு பெருமையோடு போய் சத்தம் போட்டதோ, அந்த பெருமைக்கு வந்து அது உயிர் தான் பணயமாக இருந்தது, அது உயிர் தான் அதுக்குள்ளே கிரயமாக இருந்தது. அது உயிரை மாண்டு உயிரை விட்டு செத்து போயிட்டு. அன்பான வாடிக்கையாளர்களே, அன்பான பிள்ளைங்களே, நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னென்னா, யாரையும் பார்த்து பொறாமைப்படாதீங்க, யாரையும் பார்த்து வஞ்சனையோடு செயல்படாதீங்க. உங்களுக்கு என்ன இருக்கோ அதை சந்தோஷமாக அனுபவிங்க, சந்தோஷமாக வாழுங்க. இந்த நாள் இனிய நாளாய் இருக்கட்டும். பொறாமைனா அது ஒரு எலும்புருக்கி மாதிரி, அது உயிரை வேட்டையாடிடும். வேண்டாம், வேண்டவே வேண்டாம், விட்டு விடுங்க. நீங்கள் நல்ல நிலைமைக்கு போகணும். இருக்கிறதுல மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்க. God bless you.